Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒவ்வொரு மீட்டிங்லேயும் மகாவிஷ்ணு என்ன செய்வாருன்னா, தன்னம்பிக்கை கட்டுரை மாதிரி தன்னம்பிக்கை ஸ்பீச் கொடுக்குறாரு. அதில் வந்து ஆன்மீகத்தை சொல்கிறாரு, கர்மாவை பற்றி சொல்கிறாரு. இந்து மதத்தில் கர்மாங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்று. அதே மாதிரி முன்ஜென்மம், அதில் உள்ள நன்மை தீமைகள் பற்றி சொல்லியிருக்குது. அது வந்து சனாதன தர்மம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் வந்து ஒரு ஆன்மீக பேச்சாளருங்கிறது இவங்களுக்கு தெரிஞ்சு தான் அவர் என்ன செஞ்சுருக்கிறாங்க, கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, நான் இந்த மாதிரி சப்ஜெக்டு பேசுவேன்னு சொல்லியிருக்கிறார். ஆன்மீகத்தை அவர் பேசும்போது அதில் வந்து கர்மா வரத்தான் செய்யும். கர்மா வரும், பாவ புண்ணியம் வரும். இந்த ஜென்மத்தில் நல்லது செஞ்சேன்னா அடுத்த ஜென்மத்தில் உனக்கு நல்லது நடக்கும். இந்த ஜென்மத்தில் நீ ஒரு மாதிரியாக குறைபாடோடு இருக்கேன்னா அது நீ போன ஜென்மத்தில் உள்ள பாவம் அப்படிங்கிறது திருவள்ளுவரே சொல்லியிருக்கிறாரு. நிறைய நம்மளுடைய தமிழ் முன்னோர்கள், அறிஞர்கள், ஔவையார்லேருந்து திருவள்ளுவர் வரைக்கும் அத்தனை பேரும் எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் நடைமுறைப்படுத்தி அதை வந்து இவர் ஒரு குழந்தைங்களுக்கு அதை சொன்னால் தான் வாழ்க்கையை பற்றி ஒரு புரிதல் வரும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அதுக்கு வந்து ஒரு பாலியல் குற்றவாளி, ஒரு கஞ்சா கடத்துகிறவன், அப்புறம் தேவையில்லாத கொலை கொள்ளைகள்லாம் செய்கிறவன், இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் எதுவும் செய்யாமல் பிடிக்காமல் அவங்கள பிடிக்கிறதுல தீவிரம் காட்டாத இந்த அரசு வந்து இந்த ஆன்மீகவாதியை கொண்டு போய் ஜெயிலில் அடைக்கிறதுல எவ்வளோ முனைப்போடு இருக்கிறாங்கங்கிறது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது வெளிநாட்டு சதியா அல்லது வெளி மதத்தினர்களோட சதியா அப்படிங்கிறதும் தெரியல. வேறு ஏதோ ஒரு ஸ்கூலில் இருக்கிற ஒருத்தரை கொண்டு வந்து பார்வை திறனாளி, பார்வை திறன் இல்லாத, பார்வை குறைபாடு உள்ள ஒருத்தரை வந்து பேச விட்டு அவர் ஒரு உள்நோக்கத்தோடு பேசுகிற மாதிரி தான் நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அந்த வீடியோ பார்த்தா அப்படி தான் தெரியுது. அதை வந்து பெருசுபடுத்தி ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி அந்த ஒரு சொற்பொழிவாளரை எந்த ஒரு காரணமும் இல்லாமல் கொண்டு போய் ஜெயிலில் அடைச்சி அதில் அவங்க சந்தோஷப்படுறாங்கன்னா இது வந்து இந்து மதத்துக்கு மிகப்பெரிய கேடு. இந்த திமுக அரசு இந்துக்கள்னாலே திருடன்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க தான், தெரிஞ்சுக்கிட்டும் இருக்கிறாங்க. இவங்களுக்கு நல்லது தெரியாது, உண்மையான உழைக்கணுங்கிற எண்ணம் வராது. எப்படியெல்லாம் நம்ம இந்த இந்து மதத்தை பழிக்கணுமோ அதெல்லாம் செய்வோம். அவர் ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர்னு தெரிஞ்சு அவரை கொண்டு வந்து அசிங்கப்படுத்தி அவரை மேடையில் வச்சு தேவையில்லாத கேள்விகளை கேட்டு எந்த அவர்கிட்ட விளக்கம் எதுவுமே கேட்கல. உடனடியாக அவரை கொண்டு போய் ஜெயிலில் போட்டாச்சு. இவ்வளோ நாள் ஆச்சு. அவர் என்ன சொல்கிறாரு? என்னுடைய